Hi friends, welcome to our YouTube channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C group four மற்றும் குரூப் டூ தேர்வுக்கான தமிழ் பகுதியில் இலக்கணம் டாப்பிக்கில் vetrumai தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் வேற்றுமைனா என்ன, வேற்றுமையினுடைய வகைகள், அதனுடைய உருபுகள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு vetrumai அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லின் பொருளை வேறுபடுத்தக்கூடிய முறை தான் என்னது vetrumai எனப்படும். அதே மாதிரி வேற்றுமை உருபுகள்னா என்னதுன்னா பெயர் சொல்லுடன் இணைக்கப்படும் அசைகள், அதுதான் வந்து என்னது vetrumai urubugal எனப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த பேராகிராஃப்ல பாவை அண்ணன் பார்த்து அண்ணன் எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கேட்டாள். இந்த அண்ணன் செய்ய முடிந்த உதவி என்றால் உறுதியாக செய்வேன் என்றான் அண்ணன். என் அண்ணன் உள்ளம் எனக்கு தெரியும். என் அண்ணன் என் மீது மிகுந்த அன்பு உண்டு என்றாள் பாவை. இந்த பேராகிராஃப் இது நம்ம படிக்கும்போது ஏதாவது நமக்கு புரியுதா? புரியல. இதே இது இந்த பேராகிராஃப் பாருங்க. பாவை அண்ணனை பார்த்து அண்ணா எனக்கு ஓர் உதவி செய்வாயா என்று கேட்டாள். இந்த அண்ணனால் செய்ய முடிந்த உதவி என்றால் உறுதியாக செய்வேன் என்றான் அண்ணன். என் அண்ணனது உள்ளம் எனக்கு தெரியும். என் அண்ணனுக்கு என் மீது மிகுந்த அன்பு உண்டு என்றாள் பாவை. இதுல நம்ம முதல்ல உள்ள பேராகிராஃப் படிக்கும்போது நமக்கு இதனுடைய பொருள் வந்து தெளிவாக புரியல. ரெண்டாவது உள்ளது படிக்கும்போது புரியுது. இதுல என்ன கொடுத்துருக்காங்க, அண்ணன் அப்படிங்கிற பெயர் சொல் வந்து எங்க அண்ணனை, அண்ணா, அண்ணனால், அண்ணனது, அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லி மாறி வந்திருக்கு. மாறுபட்டு வந்து நமக்கு வந்து இதனுடைய பொருளை தெளிவாக விளக்குது. அதனால நமக்கு இந்த இரண்டாவது பேராகிராஃப் படிக்கும்போது இதனுடைய அர்த்தமானது புரியுது. இந்த மாதிரி ஒரு பெயர் சொல்லுடன், இதுல பெயர் சொல் என்னதுன்னா அண்ணன். அண்ணன் அப்படிங்கிற பெயர் சொல்லுடன் அண்ணனை அப்படிங்கும் போது இதுல என்ன அசை உருவாகுதுன்னா ஐ, அண்ணா. அடுத்தது அண்ணனால், இதுல வந்து ஆள், அண்ணனது அப்படிங்கும்போது அது, அண்ணனுக்கு கு. இந்த மாதிரி அண்ணன் என்ற பெயர் சொல்லுடன் ஐ, ஆள், அது, கு போன்ற அசைகள் இணைந்து அந்த சொல்லின் பொருளை பல்வேறு வகையாக வேறுபடுத்துவதை நம்ம வந்து vetrumai என்போம்.
அதே மாதிரி இந்த அண்ணன் அப்படிங்கிற பெயர் சொல்லுடன் இணைக்கப்படக்கூடிய அசைகளான ஐ, ஆள், அது, கு இது வந்து நம்ம vetrumai urubugal என அழைக்கிறோம். அடுத்தது வேற்றுமைக்கான வகைகள் பார்க்கலாம். வேற்றுமை பார்த்தீங்கன்னா எட்டு வகைப்படும். அது எதுலானா முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை என வேற்றுமைகள் வந்து எட்டு வகைப்படும். இது ஒன்னொன்னும் பற்றி தனித்தனியாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து முதல் வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு இன்னும் ஒரு பேர் இருக்கு, என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுவாய் வேற்றுமை. முதல் வேற்றுமைனாலும் எழுவாய் வேற்றுமைனாலும் ஒண்ணுதான். அடுத்தது முதல் வேற்றுமைக்கான உருபுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. முதல் வேற்றுமை அப்படின்னா எழுவாயுடன் vetrumai urubugal எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது வந்து முதல் வேற்றுமை. எக்ஸாம்பிளுக்கு இப்போ இங்க என்ன பாருங்க, பாவை வந்தாள். இதுல எழுவாய் எதுனா பாவை. பாவைங்கிற எழுவாய், பாவைங்கிறது தான் என்னது? எழுவாய். வேற்றுமை உருபுகள்னா எதுனா ஐ, ஆள், கு, இன், அது, கண். இதெல்லாம் வந்து என்னது? vetrumai urubugal. இப்போ பாவை அப்படிங்கிற எழுவாயுடன் vetrumai urubugal ஏதாவது இணைந்திருக்கான்னு பாருங்க. எந்த வேற்றுமை உருபுகளும் இணையல. ஐ, ஆள், கு, இன், அது, கண் போன்ற vetrumai urubugal எதுவுமே வந்து இது கூட இணையல. அதனால எழுவாய் பாவைங்கிற எழுவாயுடன் vetrumai urubugal எதுவும் இணையாமல் எழுவாய் வந்து தனித்து நின்று பொருளை தருவது முதல் வேற்றுமை. எக்ஸாம்பிள் பாவை வந்தாள். அடுத்தது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமைக்கான உருபு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ. கபிலர் பரணரை புகழ்ந்தார். இதுல என்ன வந்திருக்கு? ஐ வந்திருக்கு. பரணரை ஐ வந்திருக்கா? அதே மாதிரி கபிலரை பரணர் புகழ்ந்தார். இதுல கபிலரை அப்படிங்கிறது இடத்துல என்ன வந்திருக்கு? ஐ வந்திருக்கு. இந்த மாதிரி ஐ வந்தா என்னதுன்னா இது வந்து இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமைக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செய்யப்படு பொருள் வேற்றுமை. கபிலர் பரணரை புகழ்ந்தார். கபிலரை பரணர் புகழ்ந்தார். இந்த ரெண்டுலையும் பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபாக என்ன வந்திருக்கு? ஐ வந்திருக்கு.
இந்த மாதிரி எந்த பேரு கூட இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து இணைகிறதோ அந்த பெயர் வந்து செய்யப்படு பொருளாக மாறிவிடுகிறது. இவ்வாறு ஒரு பெயரை, கபிலர் அப்படிங்கிற ஒரு பெயரை செய்யப்படு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமைக்கு வந்து செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படிங்கிற நேமும் இருக்கு. மேலும் இரண்டாம் வேற்றுமையானது பார்த்தீங்கன்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய ஆறு வகையான பொருட்களில் வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, ஆக்கல். ஆக்கல் என்ற பொருளில் பார்த்தீங்கன்னா கரிகாலன் கல்லணையை கட்டினான். இதில் ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபானது இடம்பெற்றுள்ளது. இது வந்து ஆக்கல் என்ற பொருளில் இடம்பெற்றுள்ளது. அடுத்த எக்ஸாம்பிள், பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். இதில் மூட நம்பிக்கைகளை என்ற இடத்தில் என்ன வந்திருக்கு? இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து என்ன பொருளில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அழித்தல். பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார் என்பது வந்து அழித்தல் என்ற பொருளில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது கோவலன் மதுரையை அடைந்தான். இதில் வந்து மதுரையை அப்படிங்கிற இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபான ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து கோவலன் மதுரையை அடைந்தான், இது வந்து அடைதல் என்ற பொருளில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது நீத்தல் என்ற பொருளில் பார்த்தீங்கன்னா காமராசர் பதவியை துறந்தார். இந்த பதவியை அப்படிங்கிற இடத்துல ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபானது இடம்பெற்றிருக்கு. இது வந்து நீத்தல் என்ற பொருளில் வந்திருக்கு. அடுத்தது ஒத்தல் என்ற பொருளில் பார்த்தீங்கன்னா தமிழ் நமக்கு உயிரை போன்றது. இது வந்து ஒத்தல் என்ற பொருளில் வந்திருக்கு. இதுல இரண்டாம் வேற்றுமை உருபான ஐயானது பார்த்தீங்கன்னா உயிரை அப்படிங்கிற இடத்துல இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்தது அடுத்த எக்ஸாம்பிள், வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். இதுல புகழை அப்படிங்கிற இடத்துல ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து உடைமை என்ற பொருளில் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து முதல் வேற்றுமையும் இரண்டாம் வேற்றுமையும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம மீதி இருக்கக்கூடிய மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு ஆகிய வேற்றுமைகள் எல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.